வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தீர்வு காணப்படாத கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் சங்கங்கள் எல்லாமே வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் மீண்டும் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன தீர்வுகள் கிடைக்கும் அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். போக்குவரத்து துறையில் தற்சமயம் நிலவுகின்ற பற்றாக்குறையை எப்படி தீர்க்க போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். நேர்முக தேர்வு, செய்முறை தேர்வுடைய இரண்டாம் கட்ட செலெக்ஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி முதலே ஸ்ட்ரைக்கை நடத்துவோம் அப்படின்ட்டு சொன்னதுனால மீண்டும் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. போக்குவரத்து ஊழியர்கள் பொங்கல் பண்டிகையில் மக்கள் சிரமமில்லாமல் போகணும் அப்படின்றதுக்காக பத்து நாட்கள் இடைவெளி விட்டாங்க. நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நாளை முதலே தொடங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பத்தொன்பதாம் தேதி முதல் போக்குவரத்து கழகத்தில் பேருந்துகள் ஓடாது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தொழிற்சங்கங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தொம்போது முதல் மீண்டும் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் நிச்சயமாக பதினைந்தாவது ஊதிய குழுவில் சம்பள உயர்வை கொடுக்கணும். காலி பணியிடங்கள் அதிக அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியறதுக்குள்ளார இருக்கிற இருபத்தி ஐந்தாயிரம் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பியே ஆகணும். டிரைவர் கண்டக்டரை நேரடி நியமனத்தை மூலமாக மட்டுமே எடுக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. கோரிக்கை எந்த அளவுக்கு ஏற்கப்படுதுன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற நேரடியான நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுக்குண்டான முடிவுகள், அவங்க பணி நியமன ஆணைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார இறுதியில் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ சார் வெளியாகும்? நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வருமா வருமான்ட்டு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி மார்க் பெற்றிருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வாய்ப்புகள் இருக்குங்க. தமிழக போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.